அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஹைப்ரிட் வெசல் என்று சொல்லப்படுற கார் வவுனியா மாவட்டத்தில் ஒரு கடையில் விற்பனைக்காக வந்திருக்குது. சிஏபி எழுபத்தொன்பது இருபத்தி நாலு இலக்கமுடைய இந்த ஹைப்ரிட் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வவுனியா மாவட்டத்தில் என்ன விலைக்கு இந்த கார் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது, இந்த காருக்கு என்ன மாதிரி லீசிங் வசதிகள் செய்யலாம், இந்த காரை நீங்கள் வாங்கணுமெண்டா என்னென்ன செய்ய வேணும், இந்த கார் சம்பந்தமான முழுமையான டீட்டெயில்ஸாக தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த கார் சம்பந்தமான முழுமையான வீடியோவை பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைப்ரிட் கார் பாருங்கள், ஹைப்ரிட் கார். இந்த காருகள்லேயே ஹைப்ரிட் காருக்குன்ற ஒரு தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது கார் பாவிச்ச அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியுமென்று நான் நினைக்கிறேன். பாருங்கள், சிஏபி எழுபத்தி ஒன்பது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட கார், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் பதிவு செஞ்சிருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்க விளங்கும், இதில் வந்து ஒட்டியிருக்கேன். பாருங்கள், வெள்ளை கலர் கார். காருகளில் உண்மையில் வெள்ளை கலர் கார் எடுக்கணுமன்றது வந்து கனவேற்ற கனவு. இந்த காருகளில் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு கார் வந்து வெள்ளை கலர். பாருங்கள், இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்லாம் மாடல்கள் இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும். பாருங்கள், காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலாக இருக்குது. கால் கழுவி போட்டு தான் இந்த காருக்குள்ளெல்லாம் ஏற வேணும். மற்றது வந்து இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் உண்மையில் ஓடுறது வந்து ஒரு கோடீஸ்வர ஆக்கள். அப்போ இந்த காருகளோட விலையல் வந்து கூடவாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன வந்து பேசக்கூடாது, இது என்ன இந்த காருக்கு இந்த விலையண்டா யார் எடுக்கிறேன்னு சொல்லி, அது இந்த கார் எடுக்கிறதுக்குண்டு ஆட்கள் இருக்கணும். நீங்கள் வந்து விரும்பினா இந்த காரை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். பாருங்கள், இந்த காருன்ற டயர் வளங்கள்லாம் பாருங்கள். எலோவில் டயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்க் பிரேக் உங்களுக்கு பார்க்க தெரியும். கார் வந்து டிஸ்க் பிரேக் அடித்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல அசையாமல் நிற்கும். அதுதான் இந்த கார்களோட ஸ்பெஷல். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன் கார். பாருங்கள், ஃபுல் ஆப்ஷன் சொன்னால் ஒரு கார் வந்து என்னென்ன வசதிகளை கொண்டிருக்கணுமோ அந்த வசதியெல்லாம் கொண்டிருந்தால் அது அது வந்து ஃபுல் ஆப்ஷன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசல். உண்மையில் வெசல் காருக்கண்டும் ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. பாருங்கள், வெசல் கார் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மேலும் இந்த காரில் உள் வளங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த காரோட டயர் வளங்கள் எல்லாம் பாருங்கள். டயர் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எண்பது வீதங்களில் இருக்குது. பரவாயில்லை மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த காருக்கு வந்து தருவினம். பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் தருவினம். ஆ பார்க்குறதுக்கே சும்மா அப்படித்தான் மக்களே இருக்குது. இந்த காருக்குள்ளேயெல்லாம் சும்மா எங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது மக்களே. A C, full option, power shutter எல்லாம் எல்லா வசதியிலையும் கொண்டிருக்கு மக்களே. பாருங்கள், கார் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், சும்மா பார்க்குறதுக்கு அப்படி சும்மா மின்னுது மக்களே கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பண வசதி படைச்சாக்கள் இந்த கார் வந்து எடுக்கலாம். இந்த கார் வந்து என்ன விலைன்ற விஷயம் நான் கட்டாயம் சொல்லுவேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள்.
பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு மக்களே, ஜெனுவின் மைலேஜ். இங்கே வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டுண்டா என்னன்ற விஷயம் தெரியாத ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், பிறகு தெரியாத ஆட்கள் வந்து கேட்டுக்கொள்ளுங்க, நான் இப்போ சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோ கியர் கார் பாருங்கள். டிஜிட்டல் மீட்டர், நேரம் எல்லாம் எல்லா செட்டப்பும் இருக்குது. அதை விட டிவிடி சிஸ்டங்கள் பாருங்கள் எல்லாம் கிடக்கு. ஏசி ஏசி வளம், சீட் வளம் எல்லாம் பாருங்கள் மக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த சீட்லாம் நீங்கள் வந்து இருந்து ஓடுனீங்கன்னு சொன்னால் நேரி கீரி ஒன்றும் அண்டாது. எந்த ஒரு லாங் ட்ரிப்பும் கொழும்பாக இருக்கட்டும், காலியாக இருக்கட்டும், ஏர்போர்ட் ட்ரிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த காரில் போனாலே ஒரு தனி மார்க்கெட் தான், தனி மதிப்பொண்டு இருக்கும் உங்களில். பாருங்கள், பவர் ஸ்டேரிங், ஓட்டோ கியர் பாருங்கள், ஓட்டோ கியர் கார் வேறு லெவலாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டிரைவர் சீட், அங்கே வந்து கிளீனர் சீட். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் இருந்து போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. ஒரு அருமையான கார்கள். காரெல்லாம் பாருங்கள் வேறு லெவலாக இருக்குது. இது இது இந்த டிக்கியம் இருக்கா பார்ப்போம். பாருங்கள், இதில் வந்து பின் டிக்கி பாருங்கள், எந்த பெரிய ஒரு டிக்கின்னு பெரிய லக்கேஜ் எல்லாம் நீங்கள் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டால் வாரீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய லக்கேஜ் எல்லாம் போட்டு கொண்டு வரலாம். பாருங்கள், வெசல் அண்டு அந்த வெசல் லோகோ வந்து போட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டாக எல்லா வளமுமே நல்ல நீட்டாக நல்ல பெர்ஃபெக்டாக இருக்குது மக்களே. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்ப்போம், இந்த காரோட இன்ஜின் வளங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், இந்த காரோட இன்ஜின் வளங்களையும் இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி பாருங்கள். இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயில் கசிவுகள், ஆயில் லீக்குகள் அப்படி எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக வந்து காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன சொல்லியிருக்கிறேன் கடையில். நீங்கள் வந்து பார்த்து வேண்டி கொண்டு போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்ஜின் வளங்களே உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு க காரண முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு தெளிவாக இருக்கும்ன்றதுக்காக தான் உங்களுக்கு எல்லா வளங்களையுமே நான் வந்து காட்டிக்கொள்கிறேன். இந்த வெசல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை சொல்லினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி மன்னிக்கோணம், இந்த வெசல் காருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து லட்சம் ரூபா இந்த காருக்கு வந்து சொல்லினோம். இங்கே வந்து விலையை வந்து நீங்கள் நீங்கள் வந்து காய்ச்சி பேசி எடுக்கலாம். இங்கே வந்து இது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, எப்பயுமே பிராண்ட் நியூக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்பனியால் வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து கொடுப்பினோம். ஆனால் இது வந்து செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள்ன்றதால இங்கே வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா சொல்லினோம், நீங்கள் வந்து பார்த்து காய்ச்சிருக்கலாம். இதுக்கு வந்து லீசிங் வசதி பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சம் ரூபா மட்டும் லீசிங் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சத்துக்கு மேலே. அப்போ உங்களோட கையில் ஒரு நாற்பது லட்சம் இருந்தாலே போதும் இந்த கார் எடுக்கிறதுக்கு. நீங்கள் பெரிய காசுக்காரர்னு சொன்னால் இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து ஃபுல் ஆப்ஷன் ரெண்டா என்னென்னு சொல்லி கொள்கிறேன், மன்னிக்கணும். மற்றது வந்து அந்த ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்குமான எடுத்த டேக்ஸுகள் புகத்துண்டுகள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த காரில் வந்து மீட்டர்கள் எதுவுமே வந்து சுத்த இல்லாது வந்த ஒரிஜினல் மீட்டரோட இருக்கும். இதுக்கு தான் ஃபுல் சர்வீஸ் சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்கிறது. இது வந்து சில பேருக்கு விளக்கம் இல்லாமல் இருக்கும், அதுக்காகவே நான் இதை வந்து சொல்லி இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான இப்படியான ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வாகனங்கள் எடுக்கிற வந்து அதுகளுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த கார் வந்து எந்த இடத்துல விற்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து வவுனியா மன்னார் வீதி. இதில் லக்ஸி மோட்டர்ஸ் என்று சொல்லி ஒரு மோட்டர்ஸ் இருக்குது. இந்த கடையின் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு அட் பண்ணி விடுறேன். இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு வரலாம் மக்களே. ஓகே, இதோட நாங்கள் இந்த கார் சம்மந்தமான காணொலியை முடித்துக்கொள்வோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.